வணக்கம் அன்பர்களே. சென்னையைச் சுற்றியுள்ள நவகிரக பரிகார தலங்களில் இன்று நாம் காணக்கூடிய தலம் சூரியனுக்கு உரியதான அருள்மிகு ஆனந்தவல்லி அம்மன் உடனுறை அகஸ்தீஸ்வரர் திருக்கோவில் கொளப்பாக்கம். இங்கு சிவபெருமான் அகஸ்தீஸ்வரர் என்றும் வாகீச மகாதேவர் என்றும் அழைக்கப்படுகிறார் மற்றும் ஆனந்தவல்லி தாயாருடன் காட்சி தருகிறார். அகஸ்தீஸ்வரர் கோவிலானது ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என்று கூறப்படுகிறது. ஸ்ரீ சூரிய பகவான் இந்த கோவிலில் சிவனை வழிபட்டார். ஆகவே இது சூரிய பரிகார தலமாக விளங்குகிறது. இத்தலத்தில் சூரியன் மேற்கு நோக்கி தனி சன்னதியில் காட்சியளிக்கிறார். மிகப்பெரிய சூரிய பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நவகிரக கோயில்களில் ஒன்றாகும். இந்த கோவிலில் சூரிய பகவானுக்கும் பைரவருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. கோவிலில் உள்ள மற்ற தெய்வங்களின் சன்னதிகள் அனைத்தும் சூரிய பகவானை எதிர்கொண்டவாறே அமைக்கப்பட்டுள்ளன. சூரிய பகவானுக்கு சிவப்பு நிற வஸ்திரம் அணிவித்து கோதுமை தானியம் வழங்கி சூரியனுக்கு உகந்த நாளான ஞாயிற்றுக்கிழமையில் வழிபட வேண்டும். இதனால் சூரிய பகவான் ஒருவரின் அனைத்து செயல்களிலும் வெற்றியை தருகிறார். மேலும் சூரிய பகவானை வழிபடுவதால் உடலில் தேஜஸ் கிடைக்கும் என்றும் நம்பப்படுகிறது. சூரிய பகவானை தவிர அகத்திய முனிவரும் இங்கு சிவனை வழிபட்டதால் இவர் அகஸ்தீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் வாகீச முனி என்ற மற்றொரு ரிஷியும் இங்கு அகஸ்தீஸ்வரரை வழிபட்டுள்ளார். கோவிலானது பரந்த நிலப்பரப்பில் தெற்கு நோக்கி கட்டப்பட்டுள்ளது. அகஸ்தீஸ்வரர் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். அம்பாள் ஸ்ரீ ஆனந்தவல்லி தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். நந்தி பகவானும் இக்கோவிலில் கிழக்கு நோக்கியவாறே காட்சியளிக்கிறார். மேலும் இக்கோவிலில் ஸ்ரீ விநாயகர், தட்சணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, துர்க்கை மற்றும் சண்டிகேஸ்வரர் போன்ற பிற தெய்வங்களையும் தனித்தனி சன்னதிகளில் காணலாம். ராஜ கணபதி என்ற பெயரில் விநாயகர் பெருமானுக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஸ்ரீ காசி விஸ்வநாதர் மற்றும் விசாலாட்சி கோயிலின் தென்மேற்கு பகுதியில் கிழக்கு நோக்கி தனி சன்னதியில் காட்சியளிக்கின்றனர். இக்கோயிலின் முருகர் சன்னதிக்கு எதிரில் அமைக்கப்பட்டுள்ள பச்சை கிரானைட் கல்லால் செய்யப்பட்ட மரகத மயில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. கோவிலில் ஸ்ரீ கால பைரவர் மிகவும் பிரசித்தி பெற்றவர். இவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்றும் கூறப்படுகிறது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ராகு காலத்தில் கால பைரவருக்கு சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் செய்யப்படுகின்றன. இங்குள்ள பைரவரை தொடர்ந்து ஆறு ஞாயிற்றுக்கிழமைகள் வழிபடுபவர்கள் பைரவர் தங்களின் விருப்பங்களை நிறைவேற்றுகிறார் என்றும் கூறுகின்றனர். பல்வேறு காலகட்டங்களில் பல மன்னர்கள் இக்கோயிலை ஆதரித்துள்ளனர். ஆதித்தன் என்ற அரசன் கிபி எட்நூத்தி எழுபத்தி எட்டில் கோயிலை புதுப்பித்ததாக கல்வெட்டு கூறுகிறது. இந்த கோவிலின் தலவிருட்சம் அரச மரம் மற்றும் தீர்த்தம் அமிர்த புஷ்கரணி தீர்த்தம். இது கோவிலுக்கு அருகில் காணப்படுகிறது மற்றும் இது மிக குறைவாகவே பராமரிக்கப்பட்டு வருகிறது. பிரதோஷம், சிவராத்திரி போன்ற விசேஷ தினங்கள் இக்கோயிலில் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இந்த நாட்களில் நகரின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த அற்புத கோவிலில் தற்போது படிப்படியாக வெளிச்சத்திற்கு வருகிறது. சென்னையைச் சுற்றியுள்ள நவகிரக பரிகார தலங்களில் இன்று சூரிய பகவானுக்கு உரிய அகஸ்தீஸ்வரர் திருக்கோவிலை காண்டோம். மற்றொரு கோயிலுடன் மீண்டும் சந்திப்போம். காணொலியை கண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி.